ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. எட்டியோஸ் ஜிடிஸ் எட்டியோஸ் ஜிடி வண்டி ஏசி இன்ஜினு பாடி எல்லாமே நல்லா இருக்குது. ஓனர் கொஞ்சம் அஞ்சாறு ஓனர், அதனால் ரேட்டு ஒன்று அறுபத்தஞ்சி. போனால் கொஞ்சம் குறையும். வண்டி பெரிய குளத்தில் இருக்குது. யாருக்காவது தேவைன்னா nine zero four two zero nine one. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. எட்டியோஸ் ஜிடிஸ் எட்டியோஸ் ஜிடி வண்டி ஏசி இன்ஜினு பாடி எல்லாமே நல்லா இருக்குது. ஓனர் கொஞ்சம் அஞ்சாறு ஓனர், அதனால் ரேட்டு ஒன்று அறுபத்தஞ்சி. போனால் கொஞ்சம் குறையும். வண்டி பெரிய குளத்தில் இருக்குது. யாருக்காவது தேவைன்னா nine zero four two zero nine one.